வணக்கம். இன்னைக்கு நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் பூவந்தி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மண்பானைகள் நிறையா இருக்குது. இந்த ஊரில் நிறையா மண்பானைகள் பண்ணுறாங்க. இப்போ இன்னைக்கு டிசம்பர் 31 பொங்கல் நெருங்கிக்கிட்டு இருக்குது. அதனால் பொங்கலுக்காக நிறையா பானைகள்லாம் பண்ணியிருக்காங்க. வாங்க, எப்படி பானை பண்ணுறாங்க,
போதுமா? மீன் எடுத்தரவா? இன்னும் ரெண்டு மீன், மூணு மீன்.
எப்படி மண்ணெல்லாம் என்ன மாதிரி பயன்படுத்துகிறாங்க என்னன்ட்டு பார்ப்போம்.
இல்லம்மா. ரெண்டு மீன் பழத்தில் ஊற்றி இறங்கு.
இப்போ நம்ம கணேசன் அப்படின்னு இங்கே பானை செஞ்சுக்கிட்டு இருக்கிற அவர்கிட்ட பேச போகிறோம். அவர்கிட்ட டீட்டெயில் கேட்போம். இப்போ நீங்கள் இந்த செஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த
இது வந்து இந்த செஞ்சுக்கிட்டு இருக்கிறது வந்து பூசணிக்காய் சட்டி, அதாவது பொங்கல் சீசனுக்கு மட்டும்.
பொங்கல் சீசனுக்கு மட்டும்.
ஆமாம், இது வந்து பூசணிக்காய் வைக்கணும்னு சொல்லி இங்கிட்டு கிழக்க பூரா எடுப்பாங்க.
ம் ம் ம்
இது பொங்க பானை வந்து வேறு மாதிரியா இருக்கும். இந்த இப்போ இருங்க, இந்த ஒரு நிமிஷம் இந்த பொங்க பானை பண்ணி தரேன்.
சரி. இப்போ நீங்கள் பண்ணுறது
இது வந்து பொங்க பானை.
இது பொங்க பானையா?
ஆமாம், இது வந்து பொங்க பானை.
ம்
இது வந்து கொஞ்சம் உணர வச்சு காய வச்சு தட்டணும்.
ம்
இப்போ பெண்கள் வந்து தட்டுவாங்க.
ம்
இதை தட்டி கொஞ்சம் பெருசுபடுத்துவாங்க.
ம்
அப்புறம் நாங்கள் இதை வந்து உணர வச்சு நல்லா காய வச்சு ஒரு எப்படி போனாலும் இது உணர்றதுக்கு 4 நாள் ஆகும்.
ம்
வெயிலில் போட முடியாது டைரெக்டாக, கிணத்துலேயே போட்டு காய வச்சு ஒரு 4-5 நாள் சென்று தான் இதுக்கு சூளை கொண்டு போக முடியும்.
ம் ம் ஓ, வெயிலில் டைரெக்டாக போட மாட்டீங்க?
இது டைரெக்டாக வந்து கொஞ்சம் உணர்ந்த பின்னாடி தான் போட முடியும்.
ஆ.
இப்போ போட முடியாது டைரெக்டாக. இது கொஞ்சம் வெயிலில் காய வச்சு கொஞ்சம் உணர்ந்தோடனே தட்டணும்.
ம் ம்
தட்டி முடித்தோடனே பானை ஆயிரும்.
ம்
பானையை வச்சு நாங்கள் வந்து இணத்துலேயே போட்டுருவோம். 2 நாளைக்கு இணத்து காய்ச்சலாக போட்டு அப்புறம் 3ஆம் நாள் கொஞ்சம் வெயிலில் ஏற்றி நல்லா காயவும் கலர், அதாவது நேச்சுரல் மண் பூசுவோம்.
ம் ம் ம்
செம்மண் பூசி கலருக்காக செம்மண் பூசி சூளையில் வச்சு கம்பல் இது வந்து எப்படி போனாலும் குறைஞ்சபட்சம் 500 600 பொங்க பானை வச்சு தான் சூளை வைப்போம்.
ம் ம்
அதுக்கேற்ற மாதிரியான இந்த சட்டி. இது வந்து சீசன் டைம். இப்போ வந்து பொங்கல் சீசன் டைம்.
ம்
அந்த சீசன் டைம் தான் இந்த வியாபாரம் ஓடும். மற்றபடி மற்ற வெயில் டைங்கள்லாம் வந்து ஜாடி, பெரிய பானையை அந்த மாதிரியே தான் வியாபாரம்.
ம் ம்
சீசனுக்கு சீசன் அந்த மாதிரி வெயில் டைம்
அந்தந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி உற்பத்தி பண்ணுவீங்க.
உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அவங்களுக்கு இது வியாபாரிகளுக்கு என்னென்ன தேவை இருக்கோ அதெல்லாம் நாங்கள்
இப்போ இந்த இது வந்து பூசணி சட்டி நீங்கள் இதுவும் பொங்கலுக்கு தான்?
ஆமாம் யூஸ் பண்ணுறது தான் பொங்கலுக்கு.
ஆ.
இதில் ஒன்று எடுத்தாங்கன்னா இதில் ஒன்று வாங்குவாங்க.
ஓ, ரெண்டுமே வாங்குவாங்க. ஆ.
இந்த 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 மாதிரியா சட்டி இருக்கிறது வந்து அந்த இப்போ தான் தட்டுவாங்க. இந்த தட்டவையில் அந்த பூசணிக்காய் சட்டின்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆ. இப்போ இந்த கீழே வச்சுருக்கீங்களே, இது என்னது? இது எப்பயுமே இந்த அந்த ஜாடி?
இந்த மண் வந்து நம்ம தான் இங்கே மண்ணை அரைச்சி சேர்த்து வச்சுக்கிடுவோம்.
ஆ.
சேர்த்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஃபுல்லாக இதில் இது வந்து பலகை மொத்தமாக ஏற்றி வச்சுக்கிடுவோம்.
ஓ, மொத்தமாக ஏற்றி வச்சுக்கிடுவீங்க.
நமக்கு தேவைப்பட்ட நம்ம அந்த அனுபவத்தினால நமக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ என்னென்ன உருப்படிக்கு தேவைப்படுதோ எடுத்துக்கிடுவோம்.
ஆ. ஆ. ம் ம்.
எடுத்துக்கிட்டு பண்ணுவோம்.
அந்த சக்கரம் வந்து இப்போ கீழே பேட்டரி போட்டு இருக்கோ?
இல்லை இல்லை, கரண்ட்டு.
ஆ, கரண்ட்டு. ஆ, முன்னால் வந்து பெரிய சக்கரம் வச்சு அந்த ஒரு குச்சி வச்சு அப்படியே சுற்றி விடுவாங்களே அதெல்லாம்?
ஆமாம், ரவுண்டு அந்த அப்போ வந்து அதெல்லாம் வந்து 40-50 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆ, அதான் முன்னால் பார்த்துருக்கேன் நான் அந்த மாதிரி.
அதெல்லாம் முன்னாடி. அது இப்போ இல்லை.
அந்த மாட்டு வண்டி சக்கரம் அளவுக்கு பெருசாக இருக்கும்.
ஆமாம், இருக்கும், பெருசாக இருக்கும். இங்கேயுமே செஞ்சுருக்காங்க அந்த காலத்தில் இதுக்குள்ளலாம்.
ஆ
எங்கள் ஐயாளுடைய அப்பாக்கெல்லாம் செஞ்சுருக்காங்க.
ஆ
எங்களுடைய தலைமுறையில் வந்து இந்த கரண்ட் வந்துருச்சு.
ஆ.
முன்னோர்கள் வந்து சுற்றி செஞ்சுருக்காங்க.
ம்
அது இயற்கையாக கைட்டே ஒரு முன்னாடி இந்த மாதிரியே பலகை வச்சு முன்னாடி உட்காந்து சுற்றிருக்காங்க.
ம்.
அப்புறம் இந்த 3 சக்கரை மாதிரியே வச்சு கம்பளம் அந்த அதுக்கு முன்னாடி உள்ள பேனலில்
ஆ.
இப்போ எல்லாமே தான் விஞ்ஞானத்தில் வந்துருச்சுல.
இப்போ எல்லாமே வந்து கரண்ட்டில் மிஷின். ம்
இப்போ நம்ம அங்கே அப்போ வந்து மண் போட்டு காலில் போட்டு நனைச்சி மிதிப்போம்.
ம் ம் ம்.
2-3 மணி நேரம் மிதிப்போம். இப்போ அதெல்லாம் இல்லை, நினச்சோன்னே இந்த மிஷின் வந்துருச்சு, மிஷினில் தூக்கி போட்டு அரைக்கிறோம்.
இது அந்த மிஷின்.
ஆமாம், அந்த மிஷினில் தூக்கி போட்டு அரைப்போம்.
ஆ. ம். இந்த மிஷின்குள்ளே மண்ணை போட்டுருவீங்க. அந்த மாவு, அந்த அரிசி எல்லாம் மாவு அரைக்கிற மாதிரி அதே மாதிரி உள்
ஆமாம், மண்ணை இது வந்து மாவு அரைக்கிற மிஷின் மாதிரியான இது வந்து கல் இருந்துச்சுன்னா கல்லில் அப்படியே நுணுக்கி கீழே மண் விழுந்துடும்.
கல் வந்து நொறுங்கி மண்ணாயிரும்.
கல் அப்படியே நைஸ் ஆகிடும், மண்ணாயிரும், மண்ணோட சேர்ந்துடும்.
ஆ ஆ
அது நாங்கள் 2 வாட்டி 3 வாட்டி போடும்போது அந்த மண் சேர்ந்துரும், அந்த கல் மண்ணெல்லாம் நொறுங்கிரும்.
ஆ.
அதுக்காக தான் இந்த மிஷின் வந்துருக்கு.
ம்
மிதிக்கிறதா இருந்தால் நாங்கள் முன்னாடியே கரைச்சி ஊற்றணும். மண்ணை வந்து சல்லடையில் போட்டு சலிச்சு கரைச்சி ஊற்றிட்டு இந்த செய்ய முடியும்.
ம் ம்
இப்போ எங்களுக்கு அதெல்லாம் இல்லை.
ம்.
இதில் தூக்கி போட்டோன்னா அந்த கல்லெல்லாம் அரைச்சிரும்.
அரைச்சு உடனே உங்களுக்கு பண்ணுறதுக்கு தயாராக வந்துடும்.
ஆமாம், உற்பத்தி தயாராகிடும்.
ஆ.
இப்போ வந்து நம்மளுக்கு இந்த மிஷின் வந்திருக்கனால கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்குது நமக்கு.
ம்.
கஷ்டம் இல்லாமல் இருக்குன்னா நமக்கு மண் இப்போ கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஆ.
எல்லா கம்மாயிலையும் மண் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த ஊரில் வந்துட்டு.
ம்.
ஆ ஆமாம், இது செம்மண், அது கரிசல் மண்.
இது செம்மண். அது கரிசல் மண். இன்னும் ஒரு மூணாவது மண் அந்த அது ஆற்று மண்.
ஆமாம், ஆற்று மணல் கிடையாது, அது ஒரு தவிடு.
ஆ
ஆ சரி.
ஆ. இது ஒரு வகையான மண்.
ஆமாம்,
ஆ, சவுடுன்னு சொல்லுவீங்களா?
ஆ சவுடு.
ஆ.
அந்த சட்டி தான் அந்த இது வந்து மீன் குழம்பு சட்டின்னு சொல்லுவாங்க இதை. இந்த அகலமாக இருக்கிறது
ஓ, இந்த அகலமாக இருக்குது மீன் குழம்பு சட்டி.
மீன் குழம்பு சட்டி.
ஆ.
அந்த பூசணிக்காய் சட்டின்றது அந்த அங்கிட்டு இருக்காங்க அது.
இந்த இதுதான் பூசணிக்காய் சட்டி.
இந்த இது பூசணிக்காய் சட்டி.
இந்த இதுதான் பூசணிக்காய் சட்டி.
ஆ. அந்த இதில் பண்ணி அதுக்கு பிறகு கையில் இந்த மாதிரி.
ஆமாம், இந்த மாதிரி
கல் வச்சுக்கணும் கீழே, கல் கீழே
ஆ.
தட்டாமல் பண்ணணும்.
வச்சுக்கிறணும் சமமாக.
ஆ
அந்த கல் எங்கெங்கே போகுதோ அது பூரா அந்த பலகாயம் போகணும்.
ஆ
கீழே உள்ளே இருக்கும் கல் கல் இருக்கும், சமமாக இருக்கும் ஒத்தாப்புல.
ஆ. கீழே உள்ள கல் வச்சுருப்பீங்க. ஆ.
அந்த கல் கீழே எங்கே எங்கே அது கொண்டு கொடுக்குறோமோ அதே இடத்துல பலகாயம் கொடுக்கணும் கரெக்டாக.
ம். ஆ.
அப்போத்தான் அந்த லெவலுக்கு கரெக்டாக வரும்.
அவங்க சொல்லட்டும், அது சத்துமே நீ சொல்லு.
ஆ.
நீ சொல்லு சத்தி சொல்லு.
இது அந்த கல். ஆ ஆ.
இந்த அதே கல் இந்த இதே நல்லா ஃபினிஷிங்க்கு வர்றது இதுதான் கரெக்டாக
அந்த கல்லை மட்டும் இந்த கல்லை இப்படி கையில் உள்ளே
குச்சாங்க வைப்போம்.
நல்லா
வச்சு.
அந்த
ஆ.
ஃபினிஷிங் கிடைக்கிற அந்த
பலகாயம் காமிங்க சிஸ்டர்.
சரி சரி.
சரி.
காமி ஃபினிஷிங் வர்றது இதுதான்.
இந்த பலகையை வச்சு அப்படியே தட்டுவீங்க.
அப்படியே நைஸ் கிடைக்கிறது இதுதான். நைஸாக தாப்பில் கிடைக்கிறது இதுதான்.
ஆ. சரி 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 சரி.
இப்போ நமக்கு இந்த தொழில் மட்டும்
சேர்க்குறாங்க.
ம்.
இல்லை, சீசன் மாதிரி என்னென்ன தேவைப்படுதோ.
எல்லாமே செய்வோம்.
ஆ.
இதுன்னு இல்லை, விளக்கு டயத்தில், பொங்கல் டயத்தில், பூத்தொட்டி டயத்தில், மற்றது விளக்கு கார்த்திகை மாதம் பூரா விளக்கு மாடல் செய்வோம்.
ஆ. ம். ம்.
அப்புறம் 12 மாதத்துக்கும் பூத்தொட்டி, பானை சட்டி எங்கெங்கே கேட்குறாங்களோ ஆர்டர் பண்ணி போட்டுக்கிட்டே தான் இருப்போம்.
ஆ.
ஆனால் வேறு வேலை இல்லாமல் இருக்க போகிறதில்ல.
எது எது அந்தந்த சீசனுக்கு எது எது தேவைப்படுதோ.
ஏன் எந்தெந்த சீசனுக்கு இது வருதோ அந்தந்த சீசனுக்கு இது போட்டுருவோம்.
ஆ.
வந்து அது வந்து அதுக்கு
இப்போ இந்த பொங்கலுக்கு வேலையை எப்போ ஆரம்பிச்சீங்க?
இது வந்து நாங்கள் ஒரு 2 கார்த்திகை மாதமே ஆரம்பிச்சிருவோம்.
கார்த்திகையிலே ஆரம்பிச்சிருவீங்க. ஆ.
அப்படி ஆரம்பித்தாலும் இப்படி எங்களுக்கு வேலையும் இல்லாமல் போயிடும் ஒரு டயத்தில். ஏன்னா மழை வந்த டயத்தில் நாங்கள் இந்த வேலை செய்ய முடியாது.
ம்.
வெயில் அடித்தாத்தான் எங்களுக்கு இந்த வேலை செய்ய முடியும்.
ம்.
நாங்கள் வந்து
ம்.
சார்
கலர் பொடி இதில் தூவி மண்ணில்.
மண்ணில் இது வந்து நமக்கு சுட்டது வந்து கலர் பொடி வந்து நாங்கள் வந்து நேச்சுரல் மண்ணுதே.
ஆமாம்.
செங்கோட்டையில் போய் அள்ளிட்டு வருவாங்க அந்த மண், இப்போ சிகப்பு மண்.
சரி.
அது இந்த காயமும் நாங்கள் சூடு என்னைக்கு முதல் நாள் வெயிலில் வச்சுட்டு பூசுவோம்.
ஆ. ஆ ஆ.
பூசினோம்னா சிகப்பு கலராக இருக்கும்.
ஆ.
இதுவே நேச்சுரலாக சுட்டோம்னா கலர் வந்து கொஞ்சம் மஞ்சள் இருக்கும்.
அப்படியே அதை சுட்டு மருந்து வச்சு யாரும்
ஆ ஆ.
அதனால கலருக்காக.
கேட்குறோம் நேற்று மருந்து
ஆனால் அது வந்து வேறு கலர் பொடியே இதெல்லாம் இல்லை, நேச்சுரல் மண்ணு தான்.
அதெல்லாம் செய்கிறதில்ல.
ம்.
அதுவும்.
பக்குவம்.
அந்த உள்ள தட்டி கொண்டு வரதை இங்கே காய வச்சுருவீங்க.
ஆமாம், அடுத்து காய வச்சுருவோம். இது பூரா கரெக்டான பக்குவம் வந்துருச்சு.
ஆ.
காய வச்சு எடுக்கிற கரெக்டான தட்டுற பக்குவம் வந்துருச்சு.
ஆ. ஆ.
நீ எடுத்துக்கிட்டே கொடுத்து அது பூரா தட்டி அந்த மாதிரி ஃபினிஷிங் பண்ணி
இது எவ்வளோ நாள், எவ்வளோ நேரம் ஆகும் காய?
இது இப்போ எப்படி இப்போ ஒரு 2 மணி நேரம்லாம் ஆயிரும்.
2 மணி நேரத்தில் காஞ்சிரும்.
2 மணி நேரம் ஆயிரும். வெயில் அடித்தா தான் 2 மணி நேரம் ஆகும்.
ஆ. இந்த மாதிரி வெயில் அடிக்கணும்.
இல்லைன்னா லேட் ஆகும். கூட 2 மணி நேரம் கூட ஆயிரும் காயறதுக்கு வந்து.
ஆ. ம். இப்போ அடுத்து என்ன பண்ணுவீங்க இதை?
இதை காய வச்சு நல்லா அது நிழல்லே போடணும். 2 நாளைக்கு நிழல் காய்ச்ச காய வைக்கணும். அதை நிழல் காய்ச்ச ரெண்டு நாளைக்கு காய வச்சு அப்புறம் வெயில் எடுத்து காய வச்சாத்தே அது காயும்.
ஆ. இல்லை, இப்போ இந்த 2 மணி நேரத்துக்கு பிறகு
இப்போ இது வந்து இப்படியே அந்த ஃபினிஷிங் அது அந்த மாதிரி ஃபினிஷிங் பண்ணி நிழல்லே தட்டி போட்டுறணும்.
நிழல்ல போட்டுருவீங்க. ஆ.
அப்புறம் 2 நாளைக்கு நிழல்லே இருக்கணும், வெளியே ஏற்றக்கூடாது வெயிலில்.
ஆ.
அப்படி இருந்தால் தான் அது தாங்கும், இல்லைன்னா அது தாங்காது, வெடிப்பாயிரும்.
ஆ. அந்த 2 நாளைக்கு பிறகு திருப்பி வெயிலில் ஏற்றுவீங்க.
அப்புறம் வெயில் எடுத்து ஏற்றலாம். வெயிலில் ஏற்றி நல்லா காய வச்சு அதுக்கு மேலே தான் அடுக்கி மறுபடியும் இந்த 2 கலர் இப்படி கலர் 2 கலர் பூசி அப்புறம் தான் அந்த மாதிரி கலர் வரும்.
ஆ. ஆ.
அங்கே இருக்கு பார்த்துருக்கீங்கள, அந்த மாதிரி கலர் 4 கலர் அடிக்கணும்.
ஆ. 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 அது சுடுறது அதுக்கு பிறகு தான்.
அதுக்கு மேலே சொல்லு பூசின பிற்பாடு நல்லா காய வச்சு அதுக்கு மேலே நல்லா முள் கீழே கீழே பரத்தி வச்சு அதுக்கு மேலே பானை அடித்து பக்குவமாக அப்புறம் வைக்க வச்சு வைக்கல் வச்சு அப்புறம் வதி பூசி அப்புறம் அதுனாத்தான் மறுநாள் ஆயிரும்.
கலர் பூசின பிறகு சுடுவீங்க. ஆ. ஆ. ம்.
மோனம் வைக்கிற மறுநாள் ஆனால் தான் அந்த ஃபினிஷிங் கிடைக்கும்.
ம். இங்கே தான் வந்து அந்த பானையை வந்து சுடுறதுக்கு பயன்படுத்துகிறாங்க இந்த இடத்த தான். சரி சரியா, நீங்கள் பானை செய்கிறத பற்றி விளக்கி சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
சரிங்க, ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி. சரி, எல்லாத்துக்குமே நன்றி.
Okay sir.
சரி.
இந்த மண்பானை அப்படிங்கிறது மனித நாகரிக வரலாற்றில் முக்கியமானது, மனித நாகரிக வளர்ச்சிக்கு முக்கியமானது. எப்படின்னு சொல்கிறீங்கன்னா, முன்னால் வந்து மனிதன் வந்து இறைச்சியோ தானியங்களையோ காய்கறிகளையோ பச்சையாக தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். இந்த மண்பானை செய்ய ஆரம்பித்ததுலேருந்து தான் அதை வந்து சமைச்சு சாப்பிட்ற முறையை மனிதன் கடைப்பிடிக்க ஆரம்பித்தான். அதனால் இந்த பானை, மண்பானை அப்படிங்கிறது நாகரிக வளர்ச்சியில் ஒரு முக்கியமான. இன்றைக்கி அவ்வளோவா மண்பானையை நம்ம பயன்படுத்துறது இல்லை. ஆனால் இதோட வடிவம் தான் அடுத்தடுத்த இப்போ குக்கர் எல்லாமே இதோட அடுத்தடுத்த வடிவம் தான். இந்த நாகரிக வளர்ச்சிக்கு முக்கியமான ஒரு பங்கு இந்த பானைகளுக்கு உண்டு.
திங்கவே வாங்கி சாப்பிடுவோம், தலை நிற்காது.
அந்த சத்தத்தை வச்சு அதோட குவாலிட்டியை தீர்மானிக்கலாம்.
ம், ஆமாம் சார். இப்படி வந்தால் தான் நல்லா நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
கொஞ்சம் இது தெரிச்சிருந்துச்சுன்னா, திருப்பி இருந்துச்சுன்னா கொட கொடன்னு கேட்கும்.
ஆ.
சவுண்டே கிளியராக கேட்காது.
சரி சரி சரி.
அதே மாதிரி கலையுமே எல்லா உருப்படியுமே பண்ணுறது எல்லாமே நல்லா சவுண்டு இந்த மாதிரி நல்லா வரணும்,
ஆ.
மெட்டாலிக்காக வரணும்.
ம்.
மெட்டாலிக்காக வரணும்.
சரி சரி.
நன்றி சார், நன்றி.
பானையை வேறு ஊருக்கு கொண்டு போகிறதுக்கு எப்படி லாரியில் ஏற்றுறாங்கன்னு பாருங்கள். இது இது வந்து உடையாமல் இப்போ இந்த மாதிரி வைக்கோல் வச்சு வச்சுருவீங்க.
ஆமாம்.
ஆ. திருக்கோஷ்டியூர் போதா?
ஆ.
ம். அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடியுது. மண்பானை செய்கிறத பார்த்துருப்பீங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு இடத்துல சந்திப்போம். வணக்கம்.